இலங்கையில் போதைப் பொருட்கள் மற்றும் பாதாள உலக குழு மற்றும் குற்றங்களுக்கு எதிராக பாதுகாப்பு படைகளின் நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில் தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா பெருந்தொகையான போதைப் பொருட்கள் பிடிபட்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அதோடு தொடர்புடைய நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதனை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா பாதாள உலக குழுவின் முக்கிய ஒரு குற்றவாளியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க இதை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா அவருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், வீடியோ தொடங்குறதுக்கு முன்னால ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னு சொன்னா, இதுக்கு முதல் நான் போட்ட வீடியோ தொடர்பாக நிறைய பேர் வந்து நிறைய உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செஞ்சீங்க. அதுல ஒரு சில பேர் கேட்டிருக்கிற விஷயத்தை வச்சுக்கொண்டு நான் சொல்றேன். நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுக்கோ அல்லது அவருடைய கட்சிக்கோ வந்து சார்பானாலோ அல்லது அவருடைய கட்சிக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணி கதைக்கிறாளோ வந்து இல்லை. அவருடைய அரசியல் கட்சிக்குன்னு சொல்லி மட்டுமில்லை, எந்த ஒரு தமிழ் அரசியல் கட்சிக்கும் வந்து நான் சார்பானாலோ அல்லது அந்த கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணி கதைக்கணுன்றதுக்காக இந்த சேனல்ல வந்து நான் வீடியோ போற ஆளோ வந்து இல்லை. நான் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சார்பானாலோ அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட் பண்ணி கதைக்கிற ஆளோ வந்து இல்லை என்ற விஷயத்தை வந்து நான் இதுல பதிவு செஞ்சு கொள்றேன். ரைட், விஷயத்துக்கு வரும். என்னன்னு சொன்னா, இலங்கையில தற்பொழுது இந்த டித்வா புயல் இந்த விளைவுகள், இந்த டித்வா புயலால வந்த பாதிப்புகள் வந்து ஓரளவுக்கு தற்பொழுது இந்த நிவாரணங்கள் மூலமாகவும் நிறைய நல்லுள்ளங்களின் உதவிகள் மூலமாகவும் நிறைய உலக நாடுகளின் உதவிகள் மூலமாகவும் ஓரளவுக்கு இலங்கை அதிலிருந்து தற்பொழுது மீண்டு வந்திருக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா, இலங்கை அரசாங்கமானது இந்த டித்வா புயலுக்கு முன்னம் பார்த்தோம்னு சொன்னா இந்த போதைப் பொருட்களை அழிப்பது தொடர்பாக நிறைய கைது நடவடிக்கைகள், நிறைய சுற்று வளைப்புகளை வந்து செஞ்சாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா பெருந்தொகையான போதைப் பொருட்கள் பிடிபட்டது, நிறைய குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். தற்பொழுது அந்த நடவடிக்கையானது திரும்பவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. திரும்பவும் பார்த்தோம்னு சொன்னா பெருந்தொகையான போதைப் பொருட்கள் பிடிபட்டிருக்கின்றன. அதனுடைய தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமான ஒரு பாதாள குழுவைச் சேர்ந்த முக்கியமான ஒரு குற்றவாளியும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். நேற்றைய தினம் டிசம்பர் 23ஆம் தேதி நேற்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா இலங்கையின் தென்கடல்ல மேற்கொள்ளப்பட்ட கடற்படையின் சிறப்பு நடவடிக்கையின் போது, சிறப்பு சுற்றுவளைப்பின் போது பார்த்தோம்னு சொன்னா கன நாளாக கடல்ல மீன் பிடிக்காக நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்த ஒரு படகு ஒன்று பிடிபட்டிருக்குது. அந்த படகுல பார்த்தோம்னு சொன்னா 21 கிலோகிராம் ஹெரோயினும் 172 கிலோ கிறிஸ்டல் மித் ஐஸ் போதைப் பொருள் வந்து பிடிபட்டிருக்குது. மொத்தமா பார்த்தோம்னு சொன்னா 193 கிலோகிராமுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள் பிடிபட்டிருக்கின்றன. இந்த போதைப் பொருட்களோட பெறுமதி எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 2 பில்லியனுக்கும் அதிகமான, மில்லியன் இல்ல 2 பில்லியனுக்கும் அதிகமான மதிப்பு இருக்கும்னு சொல்லி தற்போது கூறியிருக்கிறாங்க. இந்த படகோட சேர்த்து இந்த போதைப் பொருட்களோட சேர்த்து 5 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த போதைப் பொருட்களை பார்த்தோம்னு சொன்னா 11 மூட்டைகள்ல கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த படகும் அந்த போதைப் பொருட்களும் அந்த நபர்களும் வந்து தற்பொழுது கரைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனுடன் இந்த கடத்தலுடன், இந்த போதைப்பொருள் கடத்தலுடன், இந்த குற்றவாளிகளுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, அடுத்தும் வந்து பார்த்தோம்னு சொன்னா ஒரு போதைப் பொருள் இலங்கையில பிடிபட்டிருக்கு. இந்த போதைப் பொருள் எங்க பிடிபட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா மத்திய அஞ்சல் நிலையத்தில் தான் இந்த போதைப் பொருள் பிடிபட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா தாய்லாந்துல இருந்து இலங்கைக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது. அந்த பார்சல்ல பார்த்தோம்னு சொன்னா 60 மில்லியன் மதிப்பிலான குஷ் வகை போதைப் பொருள் வந்து அனுப்பியிருக்காங்க. அங்க தாய்லாந்துல இருந்து பார்சல்ல அந்த போதைப் பொருளை வந்து அனுப்பியிருக்காங்க. கடலால கப்பல்ல கொண்டு வரவும் இல்லை, விமானத்துல கொண்டு வரவும் இல்லை, பார்சல்ல வந்து கொரியர்ல வந்து அந்த போதைப் பொருளை வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த போதைப் பொருளை பார்த்தோம்னு சொன்னா சுங்க அதிகாரிகள் மத்திய அஞ்சல் பரிமாற்ற நிலையத்தில் தான் இந்த போதைப் பொருளை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இந்த போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட நபர் என்று சொல்லி ஒரு 31 வயதுடைய தெமட்டகொட பகுதியைச் சேர்ந்த ஒரு நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா சுங்க வளாகத்துக்குள்ள ஒரு கண்டெய்னர் ஒன்று பிடிபட்டிருக்குது. அந்த கண்டெய்னரை பார்த்தோம்னு சொன்னா சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட மஞ்சள் கிழங்கு வந்து பிடிபட்டிருக்குது. தற்பொழுது இந்த டித்வா புயலிலிருந்து இலங்கை மீண்டு வருகின்ற இந்த நேரம் பார்த்தோம்னு சொன்னா திரும்ப இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்குள்ள தலை காட்ட ஆரம்பிச்சிருக்குது. இதே போல பார்த்தோம்னு சொன்னா பாதாள உலக குழுவின் முக்கியமான நபராக அடையாளம் காணப்பட்ட குடு ரோஷன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் ஒருவர் மட்டக்குழியில வைத்து அவருடைய வீட்டில வச்சு சிஐடி அதிகாரிகளால வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. இவரிடமிருந்து பார்த்தோம்னு சொன்னா 9 mm கைத்துப்பாக்கி ஒன்றும் பிடிபட்டிருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா 3 வெடிகுண்டுகள் வந்து இவரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு கைது நடவடிக்கையும் இலங்கையில நடந்திருக்குது. அது எங்கேன்னு சொன்னா அம்பலாங்கோட்டை பகுதியில பார்த்தோம்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னம் நடைபெற்ற ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவத்துல ஒரு வர்த்தக நிலையம் ஒன்றுல இருந்த ஒரு நபர், ஒரு வர்த்தக நிலையம் ஒன்றுல வேலை செஞ்ச ஒரு நபர் வந்து துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி வந்து உயிரிழந்த விடயம் தெரியும். அந்த நபரை வந்து கொலை செய்தவர்கள் வந்து அந்த நபரை சுடுவதற்காக கொண்டு வந்த மோட்டார் சைக்கிளை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் வந்து மறைத்து வைத்தார்கள். அந்த மோட்டார் சைக்கிளை மறைத்து வைப்பதற்கு உதவிய நபர் என்று சொல்லி ஒரு நபர் வந்து தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி பார்த்தோம்னு சொன்னா இலங்கையில மீண்டும் இந்த கைது நடவடிக்கைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் இலங்கைக்குள்ள போதைப்பொருள் கடத்தல்கள் தலை காட்ட ஆரம்பிச்சிருக்கின்றன. ஆனாலும் இலங்கை அரசாங்கமானது அந்த போதைப் பொருட்களை நாட்டுக்குள்ள கொண்டு வருவது வந்து முடிந்த அளவு வந்து தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கைது நடவடிக்கைகள் இலங்கையில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இனிவரும் நாட்களிலேயும் வந்து இது தொடர்பான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தா இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.